எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய Chennai யில பீக் ஹவர்ஸ்ல வண்டி ஓட்டுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நடந்து போறதே ஒரு சாகசம் தான். ஏன்னா Anna Nagar, T Nagar, N S C Bose Road மாதிரியான முக்கியமான இடங்கள்ல நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த நடைபாதை வியாபாரிகள் அதிகமா இருப்பாங்க. நமக்கு ஒரு பக்கம் கோவம் வரும், நம்ம டாக்ஸ் கட்டுறோமே இந்த அளவுக்கு இந்த ரோட்டை மறிச்சு வியாபாரம் பண்றாங்களே அப்படின்னு. ஆனா இன்னொரு பக்கம் அதை நம்பி பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழுது. ஆனா இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லையா அப்படின்ற கேள்வி இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சுமார் எழுபத்தஞ்சாயிரம் ஸ்ட்ரீட் Vendors, இருபத்தஞ்சாயிரம் மாடு வளர்ப்பவங்க, கூடவே டாஸ்மாக் கடைகள், இவங்க எல்லோரும் சேர்ந்து வருஷத்துக்கு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வர்த்தகம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய எக்கானமி. ஆனா கேள்வி என்னன்னா, இதை ஏன் முறைப்படுத்தவே முடியல, ஏன் கவர்மெண்ட் நினைச்சாலும் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியல அப்படின்றத பத்தி நம்ம பார்ப்போம். இதை சரி பண்றதுக்குன்னே டவுன் வெண்டிங் கமிட்டி அப்படின்ற ஒரு குழு இருக்கு. இவங்களோட வேலை என்னன்னா, எந்த இடத்துல கடை போடலாம், எந்த இடத்துல போடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்றது தான். இது எப்படி பிரிக்கிறாங்கன்னா, இதுல வந்து ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. இந்த பதினஞ்சு பேர் குழுவுல பத்து பேர் வியாபாரிகள் சங்கத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. மீதம் இருக்கிற அஞ்சு பேர் கார்பரேஷன் அதிகாரிகளா இருக்காங்க. அதுல காவல்துறை அதிகாரிகள் அடங்கும். சொல்ல போனா அவங்க அஞ்சு பேரும் அரசு அதிகாரிகள். இதுல என்ன பிரச்சனை வருதுன்னா, இந்த பதினஞ்சு பேர்ல பத்து பேர் வியாபாரிகளா இருக்கிறதால எந்த முடிவு எடுக்கிறதாலும் அவங்க பக்கம் சாதகமா போயிடுது. அதனால இந்த மீதம் இருக்கிற அஞ்சு பேருடைய வாய்ஸ் பெரிய அளவுக்கு எடுபடல. ஒருவேளை அதையும் மீறி அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு அகற்றுங்க அப்படின்னு சொன்னாலும் கூட மீதம் இருக்கிற பத்து பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வேற இடத்த சூஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்க அகற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அந்த வியாபாரிகள் ஒரு ஆல்டர்னேட் ஸ்பாட்டை கேட்கறாங்க. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, கடந்த ரெண்டு வருஷங்கள இந்த கமிட்டி போட்ட எந்த ஒரு மீட்டிங்லயுமே தீர்வு காண முடியல. ஏன்னா எந்த ஒரு கடையுமே அவங்களால அகற்ற முடியல. இது ஒரு சைக்கிள் மாதிரி, டைம் லூப் மாதிரி போயிட்டே இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் கணக்கு வழக்குகளும் இடிக்குது. Chennai யில அதிகாரப்பூர்வமா பதிவு செய்யப்பட்ட வியாபாரிகள் நாற்பதாயிரம் பேர் தான். ஆனா நிஜத்துல எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்டவங்க இருக்காங்க. ஒரு வார்டோடைய மக்கள் தொகையில ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் தான் வியாபாரம் செய்யணும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்கு. அந்த லிமிட்டை தாண்டி இப்ப போயிட்டு இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு படம் பாக்குறவங்களை விட நடிக்கிறவங்களும் விமர்சனம் பண்றவங்களும் அதிகமா இருக்காங்கல்ல, யூடியூப் பாக்குறவங்களை விட இந்த மாதிரி சேனல் ஆரம்பிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த கான்செப்ட் தான். இப்ப இவங்களுக்குன்னு ராயபுரம், மணலி மாதிரியான ஏரியாஸ்ல நூத்தி ஐம்பது Vending Zones ஒதுக்கியிருக்காங்க. அதாவது வியாபாரம் செய்ய அனுமதி உள்ள இடங்கள். ஆனா அங்கெல்லாம் போகாம நான் வெண்டிங் ஜோன்ஸான முக்கியமான ரோட்ஸ்ல தான் நிறைய கடைகள் இருக்கு. சரி, வேற இடம் கொடுத்தாதான் போக வேண்டியதுதானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கும் அதிகாரிகள் ஒரு இடத்த சஜஸ்ட் பண்ணாங்க. அதுதான் கேப்டன் காட்டன் கெனால். இது வந்து வடசென்னையில இருக்கு. ஆனா வியாபாரிகள் சைடுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடம் ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா இருக்கு, இங்க வியாபாரம் ஆகாது அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிட்டாங்க. இதுல கோர்ட் வேற கடுமையாகி ஆக்கிரமிப்புகளை அகற்ற சொன்னாலும் கமிட்டி உள்ளேயே எதிர்ப்பு இருக்கிறதால எதுவுமே நடக்கல. நூத்துக்கு மேல வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு. அதிகாரிகளும் ஒரு கட்டத்துக்கு மேல சோர்ந்து போய் விடுங்க பாத்துக்கலாம்னு விட்டுட்டாங்க. சரி, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு பாசிட்டிவ் நோட் இருக்கு. கோர்ட் சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலை செய்யாத கமிட்டி இருக்குல்ல அதை கலைச்சிருங்க, அதுக்கு பதிலா பதினஞ்சு மண்டலங்களுக்காக தனித்தனி ஜோனல் கமிட்டி அமைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் எப்படி தீர்வு காண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் சென்னைக்குன்னு தனி கமிட்டி இல்லாம, அதாவது ஒரே கமிட்டி இல்லாம தனித்தனியா அந்தந்த ஏரியாஸ்க்கு லோக்கல் கமிட்டி அமைக்கணும். அடுத்ததா வியாபாரிகள் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம பார்க்கணும். ஒதுக்குப்புறமா இடம் கொடுக்காம மக்கள் நடமாட்டம் இருக்கிற அதே சமயம் டிராபிக் அதிகமா இல்லாத இடத்துல, அதாவது டிராபிக் ஆகாம இருக்கிற இடம் இருக்குல்ல, அந்த மாதிரி பார்த்து கொடுக்கணும். இந்த டிசைக்னேட்டட் வெண்டிங் ஜோன்ஸ்லாம் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் ஆக்சுவலா ஐரோப்பிய நாடுகள்லையும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரை சென்னைக்குள்ள கொண்டு வரணும். இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம். கணக்குல வராத அந்த மீதம் இருக்கிற வியாபாரிகள் கணக்குல கொண்டு வரணும். அதாவது ப்ராப்பரா பதிவு பண்ணணும். நாம போகிற வழித்தடம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல வியாபாரிகளுடைய வாழ்வாதாரமும் முக்கியம். இன்னொரு பக்கம் நம்ம வரி கட்டுறோம், அந்த வரிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரோடை யூஸ் பண்ணுவோம். அதை பிளாக் பண்ணி அங்க ஆக்கிரமிப்பு பண்றதுன்றது எந்த விதத்திலையும் லாஜிக்கே இல்லை. கோவம் வரத்தான் செய்யும். ஆனா இது ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணணும். வியாபாரிகளுடைய வாழ்வாதாரம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை நம்பியே அவங்க குடும்பம் இருக்கு, பல லட்ச குடும்பங்கள் அதை நம்பி இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம சொல்ற மாதிரி இந்த பொதுமக்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது. இப்போ ரோட்ல கடை போட்டிருக்காங்களே, அவங்களாம் மல்டி மில்லியனர்ஸ் கிடையாது, சாதாரணமான நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இப்போ அவங்க ரோட்டை ஆக்கிரமிச்சாங்க அப்படின்னு சொல்லி யார் வேணாலும் கொஞ்சம் இந்த ஹை கிளாஸ் சொசைட்டிலாம் இருப்பாங்கல்ல, அவங்க ஈஸியா கேஸ் போட்டு அந்த கடையை அகற்றிடலாம். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கு. ஆனா இதே Chennai யில இந்த pre owned car, second hand கார்ஸ்லாம் விற்கிறாங்கல்ல, ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸ், அந்த கம்பெனி பேரை சொல்ல நான் விரும்பல. இந்த பிரச்சனை ஏற்கனவே இருந்தது. அது மேல கம்ப்ளைண்ட்லாம் பண்ணி கொஞ்ச நாள் தடுத்து நிறுத்தினாங்க அவங்க. அப்புறமா அந்த ரோட் சைட்லலாம் அந்த ப்ரீ ஓன்டு கார்ஸ்லாம் விற்காம இருந்தாங்க. ஆனால் இப்போ மறுபடியுமே அது வந்து ரோட்லயே இருக்கு, யாருமே கேட்கவே மாட்டாங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்மளால கேட்க முடியாது, ஏன்னா மறுபடியும் அவங்க வந்து என்னென்ன பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த டெய்லி வேஜஸ் மேலே ஈஸியாக கேட்க முடியும்ல, அந்த மாதிரியான சிஸ்டம் தான் இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணணும். அந்த பேலன்ஸ் வந்து அரசாங்கம் தான் எடுத்து பண்ணணும். அதே மாதிரி சங்கங்களும் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
ஸோ என்னுடைய கருத்தும் உங்களுடைய கருத்தும் மாறலாம். அப்படி மாறினாலும் நீங்கள் அதை பதிவு பண்ணுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, Chennai யில் எத்தனையோ இந்த மாதிரி பப்ளிக் என்க்ரோச்மெண்ட்லாம் நிறைய இருக்கு. அதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம். அதே போல் பல உள்கட்டமைப்பு சம்பந்தமான விஷயங்களையும் நம்ம இதே மாதிரி பேசுவோம். ஐபிஎல் சம்மந்தமாகவும் T twenty World Cup twenty twenty six சம்மந்தமாகவும் நிறைய பேச தான் போகிறோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம தொடர்ந்து பேசுவோம். நன்றி.